அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. குடும்பத்தில் உங்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். சகோதர வகையில் உங்களுடைய சங்கடங்கள் உண்டாகக்கூடியதாகவும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுடைய பணிகளை பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். பங்குதாரரால் தேவையான உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். செலவுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 21, 22. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 5, 9. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை 27 முறை உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய அனைத்துமே சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடத்துல இருக்காரு. நினைத்த காரியங்கள் தடங்கள் இல்லாமல் நிறைவேற்றுவீங்க. கேட்ட இடங்கள்ல உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். தொழிலில் புதிய ஒரு முதலீடுகளை நீங்க செய்வீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமான இருக்கதாக சொல்லப்பட்டிருக்கு. கமிஷன் வியாபாரம் அல்லது அதிக லாபத்தை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதன் 12ஆம் இடத்துல இருக்காங்க. சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் அடைவீங்க. குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள அதிக அளவு நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்காரு. அறிமுகம் இல்லாத பெண்களிடம் நெருக்கம் காட்டாதீங்க. அவர்களுக்காக நீங்கள் பணம் செலவு செய்தால் விரைய கணக்கில் போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கு. மணல் செங்கல் வியாபாரிகள் மகத்தான லாபத்தை பெறுவாங்க.
ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் நடவடிக்கைகள் உங்களுக்கு அணுக்கமாக கண்காணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. வராமல் இருந்த சில கடன்கள் உங்களுக்கு வசூலாகி மனதை திருப்தி அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உற்சாகமான நேரத்தில் சுறுசுறுப்பாக உங்களுடைய மன சோர்வாக கூட இருக்கக்கூடிய நேரத்தில் கூடுதல் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் சற்று காலம் தாழ்த்தி காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை பழைய கடன்கள் தீர்க்கப்பட்டு புதிய கடன்கள் வந்து சேரும். தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபட்டு வர வேண்டும். உத்தியோகர்கள் வேறு வேலை மாற்றத்திற்கு முயற்சி செய்யலாம் என்ற எண்ணத்தால் சிறிது காலம் தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் புதிய விஷயங்களை சற்று கற்றுக்கொண்டு அதன் மூலம் பாடங்களில் ஒரு நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். உடல் நலமை பொறுத்தவரை வயிற்று வலி, தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிவன் கோவிலுக்கு கருவறையில் எரியும் தூண்டா விளக்க நீங்கள் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி வாங்கி கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்களை பொறுத்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல வழிகளில் வருமானம் கூடுதலாக வரும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க நீங்க அனுசரித்து செல்வது நல்லது. மிக பெரிய சாகசங்களை புரிவீங்க. நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டால் மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் இழப்பை தவிர்க்கலாம். தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வெற்றி வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கு. தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தெய்வ சக்தி மேலிடும். மனதில் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கும் திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். சம்பாதிக்கும் திறன் மேம்படும். மிக கடினமான வேலைகளை நீங்க தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான ஒரு பதில்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு மிக ஒரு சீராக இருக்கக்கூடியதாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க.
மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகுந்த உற்சாகத்துடனும் பக்தி மார்க்கத்துடனும் ஈடுபடுவீங்க. நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் வரலாம். உறவினர்களின் வருகையால் சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிகவும் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. கவனமாக செயல்பட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக உங்களுடைய ராசியில சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல ராகு, ரணருண ரேகஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல சந்திரன், செவ்வாய் என கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. தேவைகள் பூர்த்தியாகும். மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கு. உங்கள் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு மேம்படும். உங்களுடைய சொல்லுக்கு பிறர் மரியாதை கொடுப்பாங்க. வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் நல்ல வளர்ச்சியை காணலாம். உங்களுடைய முன்னேற்றத்தில் தடையாக இருந்தவர்கள் தவற உணர்ந்து உங்களிடம் வந்து சரணடைவாங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தொழில் புரிவோரிலிருந்து வந்த மந்த நிலை மாறும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அரசியல்வாதிகள் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சொல்லுக்கு பிறர் கட்டுப்பட்டு உங்களுடைய நிலையும் உருவாகும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய வியாழக்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று 3 முறை வலம் வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.